Hi friends, welcome to Study G K in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முகலாய ஆட்சிகளை பற்றிய முக்கிய வினாக்கள். முகலாய வம்சத்தின் நிறுவனர் யார்? Option A Akbar, option B Babur, option C Humayun, option D Shahjahan. பதில் ஆப்ஷன் பி பாபர். பாபர் எந்த போரின் மூலம் இந்தியாவை வென்றார்? ஏ பானிபட் போர் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ், பி கன்னோஜ் போர், சி பிளாசி போர், டி கால்டிகட்டி போர். பதில் ஏ பானிபட் போர். பாபர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஏ பெர்ஷியா, சி உஸ்பெஸ் உஸ்பெகிஸ்தான், சி துருக்கி, டி ஆப்கானிஸ்தான். பதில் பி உஸ்பெகிஸ்தான். அக்பர் ஆட்சியில் புகழ்பெற்ற பிரதம மந்திரி யார்? A Pir Muhammad, B Birbal, C Abul Fazl, D Todarmal. பதில் டி தோதர்மால். அக்பர் எந்த மத கொள்கையை உருவாக்கினார்? ஏ தின் இ இலாஹி, சி சியா, டி ஜைன். பதில் ஏ தின் இ இலாஹி. அக்பரின் தலைநகர் எது? A Agra, B Fatehpur Sikri, C Delhi, D லாகூர். பதில் பி பதேப்பூர் சிக்ரி. முகலாயர் வரலாற்றை எழுத அக்பர் நாமா எழுதியவர் யார்? A Abul Fazl, B Baiji, C Birbal, D Mirza Hakim. பதில் ஏ அபுல் பஜல். ஷாஜகான் கட்டிய முக்கிய நினைவுச் சின்னம் எது?
A Taj Mahal, B Lal கோட்டை, சி ஜமா மஸ்ஜித், டி ஹுமாயூனின் கல்லறை. பதில் ஏ தாஜ்மஹால். தாஜ்மஹால் எந்த நகரத்தில் உள்ளது? Option A Delhi, option B Agra, option C லாகூர், ஆப்ஷன் டி பதேப்பூர் சிக்ரி. பதில் ஆப்ஷன் பி ஆக்ரா. அவுரங்கசீப் எந்த மத கொள்கையை கடைபிடித்தார்? ஏ சகிப்புத்தன்மை, பி மதக்கடுமை, சி கலப்பு கொள்கை, டி சமாதான கொள்கை. பதில் பி மதக்கடுமை. ஹுமாயூன் ஆட்சிக்கு பின் தற்காலிகமாக ஆட்சியில் இருந்தவர் யார்? Option A Sher Shah Suri, option B Akbar, option C Birbal, option D Todarmal. பதில் option A Sher Shah Suri. All the best. Thank you.